Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் குழலி அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு பொய் சொன்னதும் இல்லாமல் பாண்டியன் அந்த வீட்டுக்கு போய் அவமானப்பட்டுட்டு வந்தது நம்ம கோமதியால் தாங்கிக்கவே முடியல. அவங்க பாட்டுக்கு திட்டிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பாண்டியனும் என்னதான் இருந்தாலும் புகுந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு முறை இருக்குது, தேவையில்லாமல் எதுக்கு பாடி பொய் பேசுகிற, எங்கேயாவது போனால் இங்கே தான் போனேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்லாம் சொல்லி திட்டுறாங்க. புருஷன் வீட்டில் இருக்கிறதா உனக்கு மரியாதை, மரியாதை இங்கேருந்து கிளம்பிப்போ அப்படின்னு திட்டி அனுப்பி விட்டுடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம ராஜியும் மீனாவும் மயிலை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கக்கா, உங்களோட விஷயம் வெளியே வர்ற வரைக்கும் மட்டும்தான் இந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியும். வெளியே வந்துருச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஆனால் நம்ம அத்தையை வந்து சப்போர்ட்டுக்கு வச்சுக்கணும் எப்போவுமே. அவங்க தான் இதை பேசி சரி பண்ணுவாங்க. கூடவே இருந்தாங்க, உண்மையை சொல்லாமல் விட்டுட்டாங்களே அப்படின்னு கோவப்படுவாங்க. பேசாமல் நீங்கள் அத்தைக்கிட்ட மட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு. ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, அப்படியே தெரிஞ்சாலும் நான் வீட்டை விட்டு போனாலும் கூட பரவாயில்லை, என்னாலலாம் யாரையும் ஃபேஸ் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ அத்தைக்கிட்ட மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அத்தை என்னைக்கா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு சரவணன் மாமாவோட வாழ்க்கையை நினச்சும் பாண்டியன் மாமா ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரோ, பெரிய பிரச்சனை ஆகிடுமோ, உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்களோ அப்படின்ற பயத்திலேயே இதை அவர்கிட்ட சொல்லாமல் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்காவது தெரியணும்ல அப்படின்ட்டு இப்போ மயிலு போய் கோமதி கிட்ட நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, அழ ஆரம்பிக்கிறாங்க, தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.